பழமுதிர் சோலை திருப்புகழ். சீலமுள தாயர் தந்தை மாதுமனை யான மைந்தர் சேறு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி. சீலமுள தாயர் தந்தை மாதுமனை யான மைந்தர் சேறு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி. தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போகம் என்று தெருவூடே. தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே. சீலமுள தாயர் தந்தை மாதுமனை யான மைந்தர் சேறு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி. தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே. வாழவயதான கொங்கை மேருநுதலான திங்கள் மாதர்மயலோடு சிந்தை மெலியாமல். வாழவயதான கொங்கை மேருநுதலான திங்கள் மாதர்மயலோடு சிந்தை மெலியாமல். வாழுமயில் மீது வந்து தாளிணைகள் தாழுமென்றன் மாயவினை தீர அன்பு புரியாயே. வாழுமயில் மீது வந்து தாளிணைகள் தாழும் என்றன் மாயவினை தீர அன்பு புரியாயே. சீலமுள தாயர் தந்தை மாதுமனை யான மைந்தர் சேறு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி. தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே. சேலவள நாடனங்கள் ஆரவயல் சூழும் இஞ்சி சேநிலவு தாவ செம்பொன் மணிமேடை. சேலவள நாடனங்கள் ஆரவயல் சூழும் இஞ்சி சேநிலவு தாவ செம்பொன் மணிமேடை. சேரும் அமரோசதங்கள் ஊரிதென வாழ்வுகந்த தீரமிகு சூரரை வென்ற திரள் வீராம்.
சேரும் அமரேச தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த தீரமிகு சூரரை வென்ற திரள் வீரா. சேரும் அமரேச தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த தீரமிகு சூரரை வென்ற திரள் வீரா. சீலமுள தாயர் தந்தை மாதுமனையான மைந்தர் சேறு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே. ஆலவிட மேவு கண்ட கோலமுடன் நீடு மன்றுள் ஆடல் புரி ஈச தந்தை கலி கூற. ஆலவிட மேவு கண்ட கோலமுடன் நீடு மன்றுள் ஆடல் புரி ஈச தந்தை கலி கூற. ஆன மொழியே பகர்ந்து சோலை மலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. ஆன மொழியே பகர்ந்து சோலை மலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. ஆதி முதலாக வந்த பெருமாளே.